டிகேடியூசியின் யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. படி களப்பணியாளர்கள், தன்னார்வலர்கள், அவருடன் சேர்ந்து அதே பகுதியை சேர்ந்த வழக்கறிஞர் MK மனோ அவர் நிதியுதவி வழங்கினார். அவருடன் எம் குமார், பிரபு, தளபதி மற்றும் சமூக ஆர்வலர் அருண்ராஜ் உடன் இருந்தார். இந்த நிகழ்ச்சியில் அந்த தீ விபத்து பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் செய்தார்கள். எனவே இவர்களை அந்த பகுதி மக்கள் பாராட்டி வருகின்றனர். மணிகண்டன் சமூக ஆர்வலரும் உதவி செய்துள்ளார். விழுப்புரம் மாவட்டம் அதனூர் கிராமத்தில் தெளி என்கிற லட்சுமிபுர கிராம திருவிழாவுக்கு குடும்பத்துடன் ஜான் மேத்யூ இருசக்கர வாகனத்தில் சென்றார். உடன் அவருடைய மகளும் மகனும் உடன் சென்றிருந்தனர். தேசிய திருவண்ணாமலை நெடுஞ்சாலை சூரப்பட்டு என்கிற இடத்தில் அதிவேகமாக வந்த இவர்கள் மூவர் மீது மோதியதில் மூவரும் தூக்கி வீசப்பட்டனர். மிகவும் படுகாயமடைந்து முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக கோரிமேடு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். இதில் மிகவும் படுகாயமடைந்துள்ள அவருடைய மகனுக்கு தொடையில் சதை அறுவை சிகிச்சை செய்ய இருக்கும் நிலையில் இதனை கேள்விப்பட்டு அந்த பகுதியுடைய சமூக ஆர்வலர் சி அருண்ராஜ் உடன் திருமதி கீதா தொண்டு நிறுவனர் இந்த விபத்துக்கான அவர் குடும்பத்திற்கு நிதி உதவிகளும் பொருள் உதவியும் செய்தார்கள். அவர்களுக்கு ஆறுதல் அளித்தார்கள். இதனைத் தொடர்ந்து அந்த விபத்தின் சம்பவத்தின் குறித்து சமூக ஆர்வலர் அருண்ராஜ் மக்களிடையே கோரிக்கை வைத்துள்ளார்.
விநாயகபுரம் அதனூர் கிராமத்துலேருந்து பேசுகிறேன். என்னோடய பேர் வந்து அருண். நான் வந்து எங்கள் கிராமத்தில் வந்து போன வாரம் வந்து இதுமாரி தெளி என்ற லட்சுமிபுரம் கிராமம் இருக்குது. அது வந்து கோயில் திருவிழாக்கோசம் நம்ம ஏரியாவில் இருக்கிற இந்த அதனூர் விநாயகபுரம் கிராமத்தில்.